ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. திரு என்றால் மரியாதைக்குரிய என பொருள். பாவை என்றால் பெண். நமது வணக்கத்துக்குரிய பெண் தெய்வமாகிய ஆண்டாள் பாடியதால் இது திருப்பாவை என்று பெயர் பெற்றது. கலியுகத்துல ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த ஆண்டாள் மனிதர்கள் யாரையும் மணக்க மாட்டேன், பெருமாளையே மணப்பேன் என லட்சிய சபதம் கொண்டாள். கிருஷ்ணாவதார காலத்துல ஆயர்பாடி கோபியர்கள் கண்ணனை அடைய மேற்கொண்ட பாவை நோன்பை மேற்கொண்டாள். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்த பெருமாளின் சந்நிதிக்கு சென்று அவருடைய முகத்தை பார்க்க வெட்கப்பட்டு கையில் இருந்த சங்கை பார்த்து மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாள் என துவங்கி வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை என முடியும் முப்பது பாடல்கள் பாடினாள். அதுவே திருப்பாவை என்று ஆனது. முதல் பாடல் திருப்பாவையின் நோக்கத்தை சுருக்கமாக எடுத்து சொல்கிறது. இரண்டு முதல் ஐந்து பாடல்கள் பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பரந்தாமனின் சிறப்புகளை சொல்கிறது. ஆறு முதல் பதினைந்து பாடல்கள் ஆழ்வார்களுக்கு ஒப்பான அடியார்களை தோழிகளாக கற்பனை செய்து அவர்களை எழுப்பிக் கொண்டு கோயிலுக்கு செல்வதை எடுத்துச் சொல்கிறது. இந்த பாடல்களில் மார்கழி மாதத்தில் காலை நேர பணிகள் அக்காலத்தில் எப்படி இருந்தன என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். கடைசி பதினைந்து பாடல்கள் தன்னை ஏற்றுக்கொள்ளுமாறு பெருமாளை கெஞ்சும் ஆண்டாளின் மனநிலை புரிகிறது. இந்த திருப்பாவையை படித்து அதன் மூலம் பல நன்மைகள் பெறலாம். திருப்பாவையை படித்து பக்தி, அன்பு, நல்லொழுக்கம் போன்ற நற்பண்புகளை வளர்க்கலாம். மேலும் வாழ்வில் வரும் தடைகளை நீக்கி காரியங்களில் வெற்றி பெறலாம். திருப்பாவையில் கோதை மாதவனுடனான தூய காதல், பக்தி மற்றும் அன்பு ஆகியவை வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. இதை படித்து பக்தர்களின் மனதில் பக்தி உணர்வை தூண்டுகிறது. திருப்பாவையில் சொல்லப்பட்டுள்ள கருத்துக்கள் மூலம் நல்லொழுக்கம், ஆன்மீக சிந்தனைகள் போன்றவற்றை கற்றுக்கொள்ளலாம். திருப்பாவையை படித்து வாழ்வில் வரும் தடைகளை நீக்கி காரியங்களில் வெற்றி பெறலாம். திருப்பாவையை படித்து புண்ணியம் பெறலாம். திருப்பாவை இறைவனின் கருணையை வெளிப்படுத்துகிறது. மேலும் பக்தர்களுக்கு ஆறுதல் அளிக்கிறது. இறைவனுக்காக இறைவனே பாடியதுதான் திருப்பாவை.
இப்படி பெருமைக்குரிய திருப்பாவையை பாடல் வரிகளுடன் பொருளையும் பார்க்கலாம். பாடல் ஒன்று, அதாவது திருப்பாவை பாசுரம் ஒன்று. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர் மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வ சிறுமீர்காள் கூர்வேள் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர் மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோ ரெம்பவாய் ரெம்பாவாய். பாடலின் பொருள்: அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமிகளே, மார்கழியில் முழுநிலா ஒளி வீசும் நல்ல நாள் இது. இன்று நாம் நீராட கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன், அழகை கண்களை உடைய அழகிய கண்களை உடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும், கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல் பிரகாசமான முகத்தை உடையவனும் நாராயணனின் அம்சமுமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கிறான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும். இந்த பாசுரத்தை ஆண்டாள் வைகுண்டத்தை மனதில் கொண்டு பாடுகிறாள். அதனால்தான் நாராயணனே பறை தருவான் என்கிறாள். நூத்தி எட்டு திருப்பதிகளில் நூற்றி ஆறை பூமியை காணலாம். நூற்றி எட்டாவது திருப்பதியான வைகுண்டத்தில்தான் நாராயணன் வசிக்கிறார். நாம் செய்யும் புண்ணியத்தை பொறுத்தே இந்த திருப்பதியை அடைய முடியும். இந்த பாடலை பக்தியுடன் படித்து தர்ம செயல்களை மட்டுமே செய்து வந்தால் நாமும் வைகுண்டத்தை அடைந்து பரந்தாமனுடன் கலந்து விடுவோம். திருப்பாவை பாசுரம் இரண்டு. வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யுங் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத் துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதனச் செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமான்றெண்ணி உகந்தலோ ரெம்பாவாய். பாடலின் பொருள்: திருமால் கண்ணனாக அவதரித்த ஆயர்பாடியால் ஆயர்பாடியில் வாழும் சிறுமிகளே, நாம் இவ்வுலகிலிருந்து விடுபட்டு அந்த பரந்தாமனின் திருவடிகளை அடைவதற்காக நாம் செய்த பாவையை வணங்கி விரதமிருக்கும் வழிமுறைகளை கேளுங்கள். நெய் உண்ணக்கூடாது, பால் குடிக்க கூடாது, அதிகாலையே நீராடி விட வேண்டும், கண்ணில் மைதீட்டக்கூடாது, கூந்தலில் மலர் சூடக்கூடாது. மார்கழியில் பூக்கும் மலர்கள் அனைத்தும் மாலவனுக்கே சொந்தம். தீய செயல்களை மனதாலும் நினைக்க கூடாது. தீய சொற்களை சொல்வது கூட பாவம் என்பதால் பிறரை பற்றி கோள் சொல்லக்கூடாது. இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவு தர்மம் செய்ய வேண்டும். ஒரு செயலில் வெற்றி பெற கட்டுப்பாடு மிகவும் அவசியம். வாயை கட்டி போட்டால் மனம் கட்டுப்படும், மனம் கட்டுப்பட்டால் கடவுள் கண்ணுக்கு தெரிவான். அதனால்தான் பாவை நோன்பின் போது நெய், பால் முதலியவற்றை தவிர்த்து உடலை காப்பதுடன் தீய சொற்கள், தீய செயல்களை தவிர்த்து மனதை சுத்தமாக்குவதையும் கடமையாக்குகிறாள் ஆண்டாள். இந்த பாடல் நூற்றி ஏழாவது திருப்பதியான திருப்பாற்கடல் குடி குறித்து பாடுகிறது. திருப்பாவை பாசுரம் மூன்று. ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ் செந்நெலூடு கயல் உகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ ரெம்பாவாய். பாடலின் பொருள்: சிறுமியரே, நம் பரந்தாமன் வாமன அவதாரத்தில் மூன்று அடிகளால் விண்ணையும் மண்ணையும் அளந்து தன்னுடையதாக்கிக் கொண்ட உத்தமன். அவனது சிறப்பை குறித்து பாடி நம் பாவைக்கு மலர்கள் சாத்தி வழிபடுவதற்கு முன் நீராடச் செல்வோம். இந்த விரதம் இருப்பதால் உலகம் முழுவதும் மாதம் மும்முறை மழை பெய்து தண்ணீர் இல்லாத குறையை போக்கும். மழை காரணமாக வயல்களில் செந்நெல் செழித்து வளரும். மீன்கள் வயலுக்குள் பாய்ந்தோடி மகிழும். குவளை மலர்களில் பள்ளிகளையுடைய வண்டுகள் தேன் குடிக்க வந்து கிறங்கி கிடக்கும். வள்ளல் போன்ற பசுக்கள் பாலை நிரம்ப தரும். என்றும் வற்றாத செல்வத்தை இந்த விரதம் தரும். திருப்பாவை என்றாலே கிருஷ்ணாவதாரம் குறித்து பாடப்படுவதுதான். அதிலே முதல் பத்து, அடுத்த பத்து, அதற்கடுத்த பத்து என மூன்று பிரிவாக்கி அதற்குள் ஒரு பாடலில் வாமன அவதாரத்தை பாடுகிறாள் ஆண்டாள். திருமாலின் பாதம் பட்டால் மோட்சம் நிச்சயம். அதனால் அதை உத்தம அவதாரம் என்று வேறு போற்றுகிறாள் என்று வேறு போற்றுகிறாள். பகவானை வணங்கினால் எல்லா வளமும் சித்திக்கும் என்பதும் ஆண்டாளின் அனுகிரகமாக இருக்கிறது இந்த பாடல்.
திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாளை குறித்து பாடப்பட்டுள்ளது. ஓம் மகாலட்சுமி தாயே துணை. ஓம் ஆண்டாள் தாயே துணை. ஓம் நமோ நாராயணா.